திருகோணமலை புத்தர் சிலை சம்பந்தமாக புதிய அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான காரணங்கள் என்ன, எதற்காக திடீரென்று அந்த புத்தர் சிலை கொண்டு வந்து அங்கே வைக்கப்பட்டது என்பது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூட பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கார். இதுக்கு முதல் அந்த இடத்துல கோயிலே இருக்கேல, ஏற்கனவே சொன்னவே தானே 1951ஆம் ஆண்டுல இருந்து அங்கே ஒரு கோயில் இருந்ததுன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அப்படி ஒரு கோயிலே அங்கே இல்லை என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஊர்வலத்தில் மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளப் போவதாக திடீரென அறிவித்திருக்கின்றார். எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கெட்ட செய்தி என்று சொல்லலாம். அப்படியான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. தங்காலை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தம்பதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். திடீரென்று எதுக்காக அந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து அதில் வச்சவே, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அவசர அவசரமாக இரவிரவாக கொண்டு வந்து புத்தர் சிலை வைக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? ஒரு கோயில் கட்டுறேன்னு சொன்னால் அப்படி கட்டுறது இல்லையே, அது முறைப்படி எல்லாருக்கும் சொல்லி ஒரு பெரிய நிகழ்வாக செய்து முறைப்படி தானே செய்யணும். அப்போ இரவிரவாக கொண்டு வந்து வைக்கக்குள்ளேயே ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வந்தது, இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி. அதற்கான உண்மையான காரணம், சரியான காரணம் வந்து இப்போ வெளியாகி இருக்குது. என்னென்னு சொன்னால், அந்த இடம் இருக்குதானே, அந்த இடத்துல வந்து அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி ஒரு விகாரை முதல் இருக்கையில 1951ஆம் ஆண்டுல அந்த இடத்துல விகாரை எல்லாம் இருக்கையிலையாம். அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை வந்து உறுதிப்படுத்திக்கார், அந்த இடத்துல வந்து எந்த விதமான விகாரையும் இருக்கையில் என்று சொல்லி. அப்ப புத்தர் சிலை வந்து எதற்காக கொண்டு வந்து வைக்கப்பட்டதுன்னு சொன்னா, அதுக்கு பக்கத்துல அங்கால தள்ளி இன்னும் ஒரு விகாரை ஒன்று இருக்குது. அந்த விகாரை வந்து நீண்ட காலமாக செயல்பட்டு கொண்டு வர ஒரு விகாரை. ஆனா அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அங்கால இருக்கக்கூடிய ஒரு விகாரை. ஒரு விகாரை என்று சொன்னா அந்த விகாரைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தேரர், இப்படி ஒரு அமைப்பா தான் இருப்பினம். சரியென்று போட்டு இப்ப அந்த விகாரைக்கு வந்து ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அந்த விகாரைக்கு வந்து போதிய அளவு வருமானம் இல்லை, சரியான வருமானம் இல்லை. அப்ப அந்த விகாரைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தேரர் வந்து ஒரு ஐடியா ஒன்று போடுறார். என்ன போடுறாருன்னு சொன்னா, நாங்கள் இந்த விகாரைக்கு சொந்தமாக ஒரு கடை ஒன்று நடத்துவோம், ஒரு காஃபி ஷாப் மாதிரி ஒரு கடை ஒன்று நடத்துவோம், நலன்புரி கடை என்று இருக்கு தானே, அதே மாதிரி ஒன்று நடத்துவோம், அதுல வார வருமானத்தை வந்து விகாரைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி போட்டு திலக் பெரேரா என்று சொல்லப்படுற ஒரு ஆளுக்கு வந்து அதுல கடை போடுறதுக்கான அனுமதியை அந்த தேரர் கொடுக்கிறார். இந்த திலக் பெரேரா ஆறுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவரும் அரசியல் பின்புலம் உள்ள ஒரு ஆள் தான். அதாவது ஐக்கிய தேசிய கட்சி இருக்குத்தானே, அதனுடைய திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருடைய மருமகன் தான் இந்த திலக் பெரேரா. சரியனி போட்டு அவர் வந்து ஒரு சின்ன கடை ஒன்று போடுறார். இந்த கடை போடுறதுக்கான அந்த இடம் இருக்குத்தானே, அதுக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 127 சதுர அடி. ஒரு சின்ன இடம், 127 சதுர அடி. சரியென்று இந்த 127 சதுர அடி பகுதிக்குள்ள வந்து கடையை போட சொல்லி விட்டாச்சு. அப்போ அவரும் கடையை ஆரம்பித்து நடத்துகிறார். அதில் மாதம் மாதம் வார வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து அந்த விகாரைக்கு கொடுக்குறார். இப்படியே போய்கொண்டிருக்குது. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால் எதிர்பார்த்த மாதிரி அந்த கடையில் பெரிய அளவு லாபம் வரையலை. அப்போ அந்த திலக் யோசிக்கிறார், இந்த கடையை வந்து கொஞ்சம் பெருப்பிக்கணும், பெருப்பிச்சா மட்டும்தான் நிறைய வாடிக்கையாளர்கள் விரும்பினோம், அப்போ தான் நிறைய லாபம் வரும், அப்போ தான் நான் விகாரைக்கு ஒரு பகுதியை வந்து கொடுக்க முடியும் என்று சொல்லி அவர் ஒரு பிளானை போடுறார். இதுக்கிடையில அந்த கடையை போடுறதுக்கான அனுமதியை கொடுத்தது யார்? அந்த விகாரையும் அந்த விகாரைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தேரரும் தான் கொடுத்தது. ஆனா அவருடைய அனுமதியோட மட்டும் ஒரு கடையை போடலாமா? நாட்டில் வந்து தனியாக பிக்கு சொல்லப்படாண்டாக்காக ஒரு கடையை போடலாமா? இல்லைன்னு. அதுவும் சுற்றுலா பயணிகள் வந்து போற ஒரு கடற்கரை பகுதியில வந்து எத்தனையோ அமைப்புகள்கிட்ட இருந்து அனுமதிகள் எடுக்கணும். குறைந்தது 6 அமைப்புகள்கிட்ட இருந்து அனுமதி எடுக்கணுமாம். சும்மா பிக்கு சொல்லி போட்டாருண்டாக்காக கடை நடத்த முடியான்னு சொல்லி அவைக்கு வந்து சட்ட சிக்கல் வருது. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட 6 நிறுவனங்கள்ட்டையும் போயிட்டு முறைப்படி அனுமதியை வாங்கினோம். வாங்கி தற்காலிகமான முறையில் அந்த அனுமதி வந்து கொடுக்கப்படுது. இந்த அனுமதியை வழங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம். கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம். அது என்ன திணைக்களம் என்று சொன்னா இலங்கையினுடைய கரையோர பகுதிகள் இருக்குத்தானே, கரையோர பகுதிகளுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய திணைக்களம். அவர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இலங்கையினுடைய கரையோர பகுதிகள் இருக்கும். அதில் வந்து வர்த்தக நடவடிக்கைகளோ வேறு எந்த விதமான பொழுதுபோக்கு நடவடிக்கைகளோ எதுவாக இருந்தாலும் அதை கண்காணிக்கிறது இவர்களுடைய வேலை. எனவே இவர்களுக்கு சொல்லாமல் கடை போட முடியாது. எனவே இவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, ஓகே சரி, விகாரைக்கு பக்கத்தில் இருக்குது, இந்த கடையால் வந்து விகாரைக்கு கொஞ்சம் லாபங்கள் போகுது, சரி இந்த 127 சதுர அடிக்குள்ளேயே வச்சு நடத்துங்கப்பான்னு சொல்லி ஒரு தற்காலிக அனுமதியை வந்து அந்த கடைக்கு கொடுத்தாச்சு, திலக் பெரேராக்கு கொடுத்தாச்சு. திலக் பெரேரா என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த 127 சதுர அடியை வந்து கொஞ்ச காலம் கழிச்சு 130 சதுர அடியா மாத்துறார், கொஞ்சம் பெருப்பிக்கிறார். பிறகு அப்படியே போய் அது 140 அடியாகி 150 அடியாகி 200 அடியாகி கடை பார்த்தா நாளுக்கு நாள் பெருப்பிச்சு கொண்டே போகுது. முதல்ல வந்து 4 மேசை போட்டிருந்தவர் பிறகு அது 6 மேசையாகி 8 மேசையாகி 10 கதிரையாகி 20 கதிரையாகி என்று சொல்லி கடைசியில வந்து பார்த்தா 400 சதுர அடியில வந்து நிக்குதாம் அந்த கடை. அவ்வளவு பெரிய கடையா பெருப்பிச்சு போட்டார். விட்டா அதுல சூப்பர் மார்க்கெட்டே கட்டுவார் போல. அந்த அளவுக்கு பெருப்பிச்ச உடனே கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இருக்குத்தானே, அவர்கள் சொல்லிப்பட்டார்கள் இது வந்து சட்டவிரோதம், எனவே கடை எல்லாத்தையும் புடுங்குங்கன்னு சொல்லி இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களம் சொன்ன பிறகு அந்த திலக் பெரேரா வந்து கேட்கல. ஏன் சொல்லுங்க அவங்க கேட்கல, அவருக்கு பின்னால பிக்கு மாதிரி இருக்கணும். எனவே அந்த ஒரு தைரியத்தில் அந்த ஒரு துணிச்சல்ல வந்து நீங்க சொல்றதை சொல்லுங்க, நாங்கள் இப்படி தான் கடையை நடத்துவோம்னு சொல்லி அந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்றதுலேயே கண்ணும் கருத்துமா இருந்திருக்கார் திலக் பெரேரான்னு சொல்லப்படுறவர். அதுக்கு பின்னால் அவருக்கு அரசியல் செல்வாக்கும் இருக்குத்தானே, எனவே கேட்டுக்கள் இல்லாமல் அவர் பாட்டுக்கு நடத்தி கொண்டிருக்கும் போது இதுக்கிடையில திருகோணமலை நகர சபை இருக்குத்தானே, அவர்கள் வந்து போன வருஷம் 2024ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் வந்து ஒரு வழக்கொண்டு போட்டவர்கள் இந்த இதுக்கு எதிராக, இது வந்து சட்டவிரோதமானது, இது அகற்றப்படணும்னு சொல்லி ஒரு வழக்கொண்டு போட்டு அந்த வழக்கு ஒரு பக்கத்தால் போய்கொண்டிருக்கும் போது இங்கால கடலோர பாதுகாப்பு திணைக்களம் இருக்குத்தானே, இவர்களும் வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தார்களாம் அதை வந்து அகற்ற சொல்லி. இதுக்கிடையில இவர்களால் வழங்கப்பட்ட அனுமதி இருக்குத்தானே, அந்த தற்காலிக அனுமதி, அந்த அனுமதி வந்து இந்த வருஷம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி கேன்சல் பண்ணியாச்சு, அனுமதியை வந்து ரத்து செய்தாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திலக் பெரேரான்னு சொல்லப்படுற ஆள் வந்து யார்கிட்ட சொல்வழியும் கேட்காமல் பிக்கு இருக்கிறார் தானே, எனக்கு பிக்கு பார்த்து கொள்வார் போட்டு அந்த கடையை வந்து தொடர்ந்து நடத்திக்கார். அப்படி நடத்தி கொண்டு கேட்குள்ள இந்த மாதம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி அந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களம் போலீஸும் சேர்ந்து வந்திருக்கணும் இந்த கடையெல்லாத்தையும் வந்து இடிச்சு தள்ளுறதுக்கு. நினைக்கிறேன் அந்த பெக்கோ மெஷின் எல்லாம் கொண்டு வந்திருப்பினம் போல இருக்கு. சொல்வழி கேட்குறீங்க இல்லை, இடிச்சு தள்ளுறோம் பாருங்கன்னு சொல்லி போட்டு அவியல் வேற. பிறகு ஓடி வந்து பிக்கு வந்து கதைச்சு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இன்னும் ஒரு கொஞ்ச நாள் டைம் தாங்கோ, ஒரு 7 நாள் 8 நாள் டைம் தாங்கோ, அதுக்கிடையில நாங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறோம்னு சொல்லி டைம் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி எப்போ நடக்குது, இந்த மாதம் 4ஆம் தேதி, நவம்பர் மாதம் 4ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடக்குது. கடைசியாக நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுபடுது. தற்காலிகமான முறையில் நவம்பர் மாதம் 14ஆம் தேதியோட கடையெல்லாம் பிடுங்கி கொண்டு போயிடணும். ஒன்றில் அந்த 400 அடியை வந்து சுருக்கி 127 அடிக்குள்ளே வச்சுக்கொள்ளுங்கோ, அப்படி இல்லைன்னா கடையெல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கிடையில வந்து நீதிமன்றத்தாலேயும் இன்னும் ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்குது. இப்போ 14ஆம் தேதி வந்துட்டுது. எப்போ அந்த 14ஆம் தேதின்னு சொன்னால் போன வெள்ளிக்கிழமை 14ஆம் தேதி வந்து எல்லாமே முடிஞ்சுது. இதுக்கு மேலே அனுமதி இல்லை. அப்போ 14ஆம் தேதி கடையை வந்து காலி பண்ணணும், காலி பண்ணல. அங்கால சனி ஞாயிறும் தானே. அப்போ திலக் பெரேரா பார்த்தார், சனி ஞாயிறும் கடையை நடத்துவோம், ஏன்னு சொன்னால் நீதிமன்றம் இருக்காது தானே, அப்போ போலீஸும் வராது, நீதிமன்ற ஓர்டரும் இருக்காது, எப்படியோ இடிக்க வாரன்னு சொன்னால் இனி திங்கக்கிழமை தான் பெறுவாங்க. எனவே சனி ஞாயிறும் கடையை நடத்தி எடுக்கக்கூடிய லாபங்கள் எல்லாத்தையும் எடுப்ப முடியும் போட்டு அவர் கடையை நடத்தி கொண்டு கேட்கல. இப்படி இருக்கும்போது அந்த திலக் பெரேரா என்ன செய்கிறார், அந்த விகாரையினுடைய தலைமை குரு அந்த பிக்குட்ட போய் சொல்லிக்கார், ஐயா இந்த மாதிரி திங்கக்கிழமை காலத்தை வந்து இடிக்க போறாங்க, பார்த்து ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி. அதுக்கு அந்த பிக்கு சொல்லியிருப்பார் போடக்கு, நீ ஒன்றுக்குமே கவலைப்படாத, இருக்கவே இருக்கிறார் புத்தர், புத்தரை கொண்டு வந்து வைக்கிறோம், அதுக்கு பிறகு நடக்கிறத பாருன்னு சொல்லி. அப்போ திங்கக்கிழமை விடிய போலீஸ் வரப்போது இடிக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்து புத்தரை வச்சாச்சு. புத்தரை வச்சு அது வந்து பாரம்பரியமான கோயில், 1951ஆம் ஆண்டில் இதில் கோயில் இருந்தது, பாரம்பரியமான ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது, திருப்பி நாங்கள் இங்கே ஒரு அறநெறி பாடசாலை கொண்டு வரப்போகிறோம், இது வந்து புனித தலம் என்று சொல்லி அதுக்கு ஒரு கண் காது மூக்கெல்லாம் வச்சு கதையெல்லாம் உருவாக்கி புத்தரை கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ புத்தரை கொண்டு வந்து எதுக்கு வச்சது, அந்த கடையை வந்து காப்பாற்றுறதுக்கு. திங்கட்கிழமை வந்து அந்த கடை இடிபடாமல் இருக்கிறதுக்கு எங்கே இந்த புத்தரை தாண்டி அங்கால கொண்டு போவாப்போம் பெக்கோ மிஷினை என்று சொல்லி. இந்த சில படங்கள் எல்லாம் நாங்கள் பார்ப்போம், நடு ரோட்டில் விழுந்து படுப்பினோம், போகிறதாக இருந்தால் என்ன தாண்டி போ, இந்த புணத்தை தாண்டி போன்னு சொல்லி வசனம் எல்லாம் கதைப்பினோம். அதே மாதிரி பெக்கோ மிஷினை கொண்டு வந்து இடிக்கிறதா இருந்தால் இந்த புத்தரை தாண்டி தான் நீ இடிக்கணும். அப்படி இடிக்க வரைக்குள்ள புத்தர் மேலே ஒரு சின்ன கீறுபட்டா சரிதானே கதை. உடனே அந்த கதையை வந்து திரிச்சு வேறு விதமாக சொல்லி உடனே கத்தி குளறி இனவாதத்தை கிளப்பி ஐயோ புத்தரை இடிச்சு போட்டார், ஏதோ அந்த பெக்கோ மெஷின் வந்து புத்தரை இடிக்கத்தான் வந்த மாதிரி கதையை அப்படியே மாற்றி எல்லா இடம் சொல்லி பரப்பி பெரிய பூகம்பத்தை உருவாக்கலாம் தானே எட்டி போட்டு புத்தரை கொண்டு வந்து வச்சதுதான் இந்த சம்பவம்.
ஒரு நலன்புரி கடையை காப்பாத்துறதுக்கு, அதாவது 400 சதுர அடி வரைக்கும் பெருத்திருந்த ஒரு வணிக நிலையம், ஒரு வர்த்தக நிலையம், அதை காப்பாத்துறதுக்காகத்தான் புத்தரை கொண்டு வந்து வச்சது. இதுதான் அன்றைக்கு புத்தர் சிலை வைக்கப்பட்டதுக்கான உண்மையான பின்னணி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று சொன்னவர், அங்க வந்து பழைய கோயிலும் இருக்கையில ஒன்றும் இருக்கையில, இது வந்து வேற கதை ஒன்று இதுக்கு பின்னால ஓடிக்கொண்டிருக்கு என்று சொல்லி, அந்த வேற கதை இதுதான் அந்த கதை. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த பேரணியில வந்து மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கின்றார். நேற்று அவருடைய பிறந்தநாள் தானே, அதை முன்னிட்டு கண்டிக்கு போயிருந்தவர் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அப்பதான் இந்த ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருந்தவர் என்னன்னு சொன்னா, 21ஆம் தேதி ஊர்வலத்தில் தான் கலந்து கொள்ளப் போவதாக. ஏனென்றால் அரசாங்கம் நடந்து கொள்ற விதம் சரியில்லையாம், அரசாங்கத்தை எதிர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதுக்கிடையில வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய சொந்த ஊராகிய தங்காலையில வந்து நேற்று ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி அதில் வந்து வயதான ஒரு தம்பதியினர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கரையில வந்து ஒரு கடை ஒன்று வச்சு நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த கடையில் இருக்கும்போது கணவனும் மனைவியுமாக கடையில் இருக்கும்போது தான் கணவனுக்கு வந்து 68 வயது, மனைவிக்கு வந்து 58 வயது. ரெண்டு பேருமே வந்து கடைக்குள்ளே இருக்கைக்குள்ள மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் வழக்கம் போல சுட்டுவிட்டு தப்பி ஓடி இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே அந்த இடத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர், அதாவது உணகுருவ சாந்த என்று சொல்லப்படுற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினருடைய சொந்தக்காரராம், மாமாவும் அத்தையும் தானாம் இவியல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்று சொன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் இருக்குத்தானே, பென்ஷன், அதை வந்து நிறுத்துவதற்கான பிரேரணை வந்து தயாராக இருப்பதாகவும் மிக விரைவில் வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்காம். என்னென்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வராக்கு முதலே அவர்களுடைய பிரதானமான வாக்குறுதி வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பென்ஷனை வந்து நிப்பாட்டுவோம் என்று சொல்லி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் சட்ட வரைவெல்லாம் இயற்றி எல்லாமே ரெடி. அதை வந்து இப்போ அமைச்சரவையும் அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது நேற்று. எனவே மிக விரைவில் அது வர்த்தமானியில் வெளியிடப்படும். அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப்படும். அதுக்கு பிறகு எம்பிமாருக்கு பென்ஷன் கிடையாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறது தானே, 330 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பென்ஷன் போய் கொண்டிருக்காங்க இப்போ ஒவ்வொரு மாசமும். இப்ப முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உயிரிழந்திருப்பினம் தானே, அவர்களுடைய மனைவிமார் 182 பேருக்கு பென்ஷன் போய் கொண்டிருக்காம். இவர்களுக்காக ஒவ்வொரு மாசமும் வந்து அரசாங்கத்தால 3.5 கோடி ரூபாய் காசு செலவழிதாம். 3.5 கோடி ரூபாய் காசு செலவழிதாம். எனவே அரசாங்கம் சொல்லுது, எதுக்கு தேவையில்லாம 3.5 கோடியை நாங்கள் மாசம் மாசம் செலவழிக்கணும், அந்த காசை வந்து மிச்சம் பிடிக்கிறதுக்காக இனிமேல் எம்பிமாருக்கு வந்து பென்ஷன் கிடையாதுன்னு சொல்லி, எனவே இந்த சட்டம் மூலம் மிக விரைவில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற தானே பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து ஓய்வு பெறும்போது அவர்களுக்கும் பென்ஷன் கிடையாது, ஒருத்தருக்குமே பென்ஷன் கிடையாது. எனவே இப்படியான ஒரு சட்டம் மிக விரைவில் நடைமுறைக்கு வர இருக்கிறது.
இது சரியா பிழையா? முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பென்ஷனை வந்து கட் பண்றது சரியா பிழையா என்பது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுக்கு வந்து விளக்கமே சொல்ல தேவையில்லை. இது திருகோணமலையில் நடைபெற்ற அந்த சம்பவத்தை அப்படியே வந்து வரையப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னர் பின்னர் என்று சொல்லி, முன்னர் என்ன நடக்குதுன்னு சொன்னால் அந்த புத்தர் சிலையை வந்து போலீஸ் வந்து பறித்து கொண்டு போகுது. அதாவது பிக்குமாரோட தள்ளு முள்ளு பட்டு பறிக்கினம். பிறகு பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணி 24 மணி நேரம் ஆகையில அடுத்த நாள் காலமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸே வந்து குடையெல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு அந்த புத்தர் சிலையை வந்து தூக்கி கொண்டு போகுது. இதுதான் முன்னர் பின்னர் வெறும் 24 மணி நேரத்துக்குள்ள நடைபெற்ற சம்பவம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.